அல்லேலூயா, அல்லேலூயா. பைபிள்ல ஒரு ஒருத்தருக்கு ஒரு பேர் இருக்குது.
ஆமென்.
அல்லேலூயா. மோசேக்கு என்ன பேருமா சொன்னாரு? என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன்.
உண்மை.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, அப்போ தாவீதுக்கு என் இருதயத்துக்கு ஏற்றவன். அல்லேலூயா. பாருங்க, ஏசப்பா இன்னைக்கு அவருடைய கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர்.
அறிந்து.
அல்லேலூயா. கீழே வாசிங்களேன்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
என் உட்கார்தலையும் என் எழுந்திருத்தலையும் நீர் அறிந்திருக்கிறீர்.
என் உட்காருதலையும் ஆ ஆ
என் நினைவுகள் தூரத்திலிருந்து அறிகிறீர்.
அல்லேலூயா. என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர்.
அல்லேலூயா. அறிகிறீர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நம்மளை பார்க்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார் என்று வாழும்போது எல்லா ஆசீர்வாதமும் நம்மளை தேடி வரும்.
அல்லேலூயா.
கை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. அல்லேலூயா. என்னை பார்த்துக்க ஒருத்தர் இருக்கிறாரு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
என்னை பார்த்துக்க ஒருத்தர் இருக்கிறாரு.
ஒருத்தர் இருக்கிறார்.
அல்லேலூயா. அவர் தான் எனக்கா ஜீவனை கொடுத்தவர்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
அப்போ அந்த பார்த்து பார்க்கிறவருக்கு நம்ம எப்படி இருக்கணும்?
அல்லேலூயா.
நல்லா இருந்தா தான் நம்மள என்ன பண்ணுவாரு?
பாப்போம்.
நல்லா பார்த்துக்குவாரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்போ எல்லா நேரத்திலையும் நீங்க வாழுகிற ஒவ்வொரு இந்த உலக வாழ்க்கையில என்ன ஒருத்தர் பார்க்கிறார் வாழும்போது அநேக ஆசீர்வாதங்களுக்கு கர்த்தர் உங்களை அதிபதியாய் வைப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏந்திர கரமா இல்ல, குடுக்கிற கரமா வைப்பார்.
ஆமென்.
கைகளை தட்டுங்களேன்.
ஸ்தோத்திரம்.
நீங்க எப்படி இருப்பீங்களா?
ஸ்தோத்திரம்.
குடுக்கிற கரமாய் கர்த்தர் உங்களை வைக்க போறார். அல்லேலூயா. கீழே மூணு வாசிங்க.
நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் சூழ்ந்திருக்கிறீர்.
நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம்
என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். உமக்கு தெரியும்.
தெரியும்.
உமக்கு தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருக்கு எவ்வளவு ஒரு பாருங்க, தேவன் இடத்துல தன் இருதயத்தை திறந்து பேசுறாரு. அல்லேலூயா. நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே, என் வழிகளெல்லாம் நீங்க அறிவீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் எந்த இடத்துல போனாலும் என்னுடைய நோக்கங்களை அறிந்த ஒருத்தர் இருக்கிறார் என் கூட.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த வாழ்க்கை வாழும்போது எல்லா ஆசீர்வாதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அஞ்சு முடிவுல கதவு தட்ட போகுது.
ஆமென்.
கைகளை தட்டுங்களா?
அல்லேலூயா.
அல்லேலூயா. என் வழியெல்லாம் ஒருத்தர் பார்க்கிறாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கீழே வாசிங்களேன்.
முற்புறத்திலோ பின்புறத்திலோ நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர்.
முற்புறத்திலோ ஆ ஆ அல்லேலூயா. இந்த பக்கமும் போக முடியாது, அந்த பக்கமும் போக முடியாது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.